டபுள் இன்ஜின் அரசை ஆதரித்து சுனாமி அலையை மக்கள் ஏற்படுத்தியுள்ளனர். ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜக வரலாற்று சாதனை படைத்து வருகிறது என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மகா கட்பந்தன் கூட்டணி மீது நம்பிக்கை வைத்த பீகாரின் லட்சக்கணக்கான வாக்காளர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த முடிவு உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது என்று லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தெரிவித்துள்ளார். அரசு மீது நம்பிக்கை வைத்த வாக்காளர்களுக்கும் பிரதமர் மோடியின் ஆதரவுக்கும் நன்றி என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் கூறியுள்ளார். பீகார் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து டெல்லியில் உள்ள தேசிய பாஜக அலுவலகத்திற்கு பிரதமர் மோடி வந்தார். கட்சி தொண்டர்கள் அவரை வாழ்த்தி கோஷமிட்டனர். மலர்கள் தூவி வரவேற்றனர். பாஜகவின் வலிமை தொண்டர்கள். தமிழகம், புதுச்சேரி, கேரளம், அசாம், மேற்கு வங்கத்தில் தொண்டர்கள் உற்சாகத்துடன் செயல்படுகின்றனர் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். பீகாரின் வளர்ச்சிக்காக மக்கள் வாக்களித்துள்ளனர். மீண்டும் காட்டாட்சி வராது என்பதை உறுதியுடன் சொல்கிறேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபதில் நடந்த பீகார் தேர்தலில் பாஜக எழுபத்தி நான்கு தொகுதிகளை வென்றது. இந்த தேர்தலில் அது தனது சொந்த சாதனையை முறியடித்து தொன்னூற்றி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெறும் நிலைக்கு சென்றுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தில் முப்பத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பத்தில் தொன்னூற்றி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஐம்பத்தி மூன்று தொகுதிகளில் அக்கட்சி வெற்றி பெற்றிருந்தது. பீகார் தேர்தலில் ஓவைசி எம்பி தலைமையிலான ஏ I M I M கட்சி கடந்த தேர்தலைப் போல இந்த முறையும் ஐந்து தொகுதியில் வென்று கவனம் பெற்றுள்ளது. இதற்காக ஓவைசி பீகார் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். பீகாரை பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட தோல்வி குறைந்த வருத்தம் தருகிறது என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா கூறியுள்ளார். மோடியை அவதூறு செய்வது எளிது, ஆனால் அவரை போல மாறுவது மிகவும் கடினம் என்று காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஆச்சாரிய பிரமோத் கிருஷ்ணம் தெரிவித்துள்ளார். அனைத்து சமுதாய மக்களின் ஆசைகளையும் பெற்று பீகார் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம் என்று பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீர் போலீஸ் மற்றும் அம்மாநில மருத்துவ கவுன்சிலின் பரிந்துரைகளை அடுத்து தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த நான்கு மருத்துவர்களின் பதிவுகளை தேசிய மருத்துவ கவுன்சில் ரத்து செய்துள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை உள்ளது. அரசுமுறை பயணமாக அங்கு சென்றுள்ள மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸை சந்தித்து பேசினார். அப்போது இந்தியா வருமாறு அழைப்பு விடுத்தார்.
மக்களை பிரித்தாள துடித்தவர்களுக்கு பீகார் தேர்தலில் மக்கள் சரியான பாடம் புகட்டியுள்ளனர். தவறான செயல்பாடுகளால் காங்கிரஸ் மாநில கட்சிகளை விட பின்தங்கிவிட்டது என பிரதமர் மோடி கூறினார். பீகாரின் ரகோபூர் தொகுதியில் போட்டியிட்ட ஆர் ஜே டி தலைவர் தேஜஸ்வி யாதவ் பதினான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தொடர்ந்து பின்னடைவில் இருந்த அவர் இறுதியில் வெற்றி பெற்றார். சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் மக்கள் ஓட்டளித்துள்ளனர். வெறுப்பு அரசியலுக்கு இனி இடமே இல்லை என பீகார் தேர்தல் வெற்றி குறித்து பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் என் டி ஏ கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி. மக்களின் தீர்ப்பை தலைவணங்கி ஏற்கிறேன் என நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார்.
பீகாரில் மாலை ஆறு மணி வரை வெளியான தேர்தல் முடிவுகளில் என் டி ஏ கூட்டணி நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. நூற்றி ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலை வகித்தது. இண்டி கூட்டணி முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் மற்றவை ஆறு தொகுதிகளிலும் முன்னிலை வகித்தன.
பீகார் தேர்தலில் நல்லாட்சி, வளர்ச்சி, சமூக நீதி வென்றுள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதத்துடன் கூறியுள்ளார். ஓட்டு வங்கிக்காக ஊடுருவல்காரர்களை பாதுகாப்பவர்களுக்கு பீகார் பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளனர் என மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார்.
பிரதமர் மோடி தலைமையில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் வளர்ச்சிப் பணிகளுக்கு பீகார் மக்கள் தங்களது முழுமையான ஆதரவை அளித்துள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் சொன்னார்.
பீகார் சட்டசபை தேர்தலில் பொய்களை நிராகரித்து காங்கிரஸ் கூட்டணிக்கு அம்மாநில மக்கள் தக்க பதிலடி கொடுத்துள்ளனர் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார்.
பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜ தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் பெரும் ஆதரவு அளித்ததை தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் பட்டாசு வெடித்து தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்.
தமிழகத்தில் உண்மையான வாக்காளர்கள் ஒருவர் கூட பட்டியலில் இருந்து விடுபட்டுவிடக் கூடாது என முதல்வர் ஸ்டாலின் பேசினார். இதற்காக நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் செயல்பட்டு வருகிறோம் என்றார்.
எஸ் ஐ ஆர் படிவங்களை பூர்த்தி செய்வதில் மக்களிடையே பெரும் குழப்பம் நீடிக்கிறது. எஸ் ஐ ஆர் படிவங்களை பூர்த்தி செய்ய மக்களுக்கு திமுக முகவர்கள் உதவ வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தினார்.
எஸ் ஐ ஆரை எதிர்த்து அதிமுக ஆதரித்து கோர்ட்டுக்கு செல்லும் வெட்கக்கேடான நிலை நிலவுகிறது. அதிமுக எதிர்க்கட்சியாக மட்டுமல்ல, உதிரி கட்சியாக இருக்கக்கூட தகுதியில்லாத கட்சி என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
உண்மையான வாக்காளர்கள் இடம்பெற எஸ் ஐ ஆர் பணி அவசியமானது என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சென்னையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் சுணக்கம் இருக்கிறது. தகுதியான நபர்களை பணியில் ஈடுபடுத்தவில்லை என குற்றம் சாட்டினார்.
ஒரு நாளும் வாக்காளர்களை ஏமாற்ற முடியாது என்பதை பீகார் தேர்தல் உலகிற்கு உணர்த்தியுள்ளது. யார் முதல்வராக வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை தீர்மானித்து பீகார் மக்கள் தெளிவான தீர்ப்பை வழங்கி வெற்றியை என் டி ஏ கூட்டணிக்கு கொடுத்துள்ளனர் என தமிழக பாஜ தெரிவித்துள்ளது. பிரதமரின் தலைமை, நிதிஷ்குமாரின் ஆட்சி மீது பீகார் மக்கள் மகத்தான நம்பிக்கை வைத்துள்ளதை தேர்தல் வெற்றி உறுதி செய்துள்ளதாக அண்ணாமலை தெரிவித்தார். தேஜ கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை அளித்து பீகார் மக்கள் வரலாற்றை உருவாக்கியுள்ளனர் என்றார்.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான காஷ்மீரைச் சேர்ந்த டாக்டர் முசாஃபர் தற்போது ஆப்கானிஸ்தானில் இருக்கலாம் என கருதப்படுகிறது. அவரை கைது செய்ய இன்டர்போல் உதவியை காஷ்மீர் போலீசார் நாடியுள்ளனர்.
கோவாவின் புரோவோரிம் சட்டசபை தொகுதி பாஜக நிர்வாகிகள் பூத் ஏஜென்ட்டுகளுக்காக எஸ் ஐ ஆர் பயிலரங்கம் நடந்தது. இதில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். வங்கதேச தலைநகர் டாக்காவில் ஆசிய வில்வித்தை போட்டி நடந்தது. இதில் பெண்களுக்கான தனிநபர் ரீகர்வ் பிரிவில் கலந்து கொண்ட இந்திய வீராங்கனை அங்கிதா பகத் தங்கம் வென்றார்.
புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத் நகருக்கு நேற்று மாலை இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பின்னர் அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டது.
வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று வழங்கும் எஸ் ஐ ஆர் படிவங்களை திமுகவினர் பறித்து செல்கின்றனர் என பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார். தமிழகத்தில் ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டி நடக்க உள்ளது. இதற்கான வெற்றி கோப்பை இன்று மதுரை வந்தது. மதுரை மாவட்ட அரசு நிர்வாகம் சார்பில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் குளறுபடிகள் நடக்கின்றன என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
பீகார் தேர்தல் வெற்றியை அடுத்து வேலூர் பழைய பஸ் நிலையம் அருகில் மாவட்ட பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பிறந்த வீடா புகுந்த வீடா, வரவு எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறி போச்சு போன்ற குடும்ப பாங்கான படங்களை தந்த இயக்குனர் வி சேகர் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக சென்னை ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று மாலை காலமானார்.
டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிகுண்டு தாக்குதல் குறித்து ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேச உள்ளிட்ட மாநிலங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் என் ஐ ஏ திடீர் சோதனை நடத்தியது.
டெல்லி கார் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய உமர் நபியின் ஜம்மு காஷ்மீரில் இருக்கும் வீட்டை பாதுகாப்பு படையினர் இடித்து தரைமட்டமாக்கினர்.
காவிரியில் மேகதாது அணை கட்டுவதற்கான பணியை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நெல்லை கவின் ஆணவ கொலை வழக்கில் சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரியை கைது செய்ய ஐகோர்ட் மதுரை கிளை பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது.
புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் வரும் பதினாறாம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை உட்பட பதினோரு மாவட்டங்களில் பதினேழில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்களுக்கு சுருண்டது. பும்ரா ஐந்து விக்கெட்டுகளும் சிராஜ், குல்தீப் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளும் வீழ்த்தினர்.
லோக் ஜனசக்தி கட்சியின் ராம்விலாஸ் பிரிவு தலைவரும் மத்திய அமைச்சருமான சிராக் பஸ்வான் பீகார் தேர்தலில் என் டி ஏ பெற்ற வெற்றியை தனது வீட்டில் குடும்பத்தினருடன் கொண்டாடி மகிழ்ந்தார். இது புதிய பீகார், இனி இளைஞர்கள் வேலையில்லை என்று கவலைப்பட தேவையில்லை என பீகார் தேர்தல் வெற்றி குறித்து புதுச்சேரி முன்னாள் கவர்னர் கிரண்பேடி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தையும் அதன் மக்களையும் வழிநடத்த தேசிய ஜனநாயக கூட்டணியை தேர்ந்தெடுத்ததன் மூலம் நல்லாட்சி மற்றும் முற்போக்கான எதிர்காலத்திற்கான மக்கள் ஓட்டளித்துள்ளதாக மாநில துணை முதல்வர் அஜித் பவார் சொன்னார். கள்ளம் கபடமற்ற நம் மழலை செல்வங்களின் கனவுகள் நனவாக எல்லையில்லா கற்பனை வானில் சிறகடித்து பறக்க வாழ்த்துகிறேன் என தவெக தலைவர் விஜய் குழந்தைகள் தின வாழ்த்து தெரிவித்துள்ளார். பீகாரில் மக்கள் காட்டாட்சியை நிராகரித்து வளர்ச்சிக்கான ஆட்சியை ஏற்றுக்கொண்டுள்ளதாக மகாராஷ்டிர மாநில துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்தார். செல்போன் டிவியை பார்த்து பெற்றோர்கள் பொம்மைகளாக மாறிப்போனதால் பல குழந்தைகள் பொம்மைகளுடன் உரையாடுகின்றனர் என அமைச்சர் மகேஷ் கூறினார்.
ராஜஸ்தானில் அண்டா சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரமோத் ஜெயின் வெற்றி பெற்றார். பாஜ வேட்பாளர் மோர்பால் சுமனை பதினைந்தாயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் பிரமோத் வீழ்த்தினார்.
ராகுல் அரசியலை விட்டு விலகுவதற்கு மேலும் ஒரு காரணமும் வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது என தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு கூறியுள்ளார். இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்றவற்றில் நிறைய ரீல்ஸ் பார்க்கிறோம். அதில் வருவது முக்கால்வாசி பொய். ரியலாக கல்விதான் கை கொடுக்கும் என மாணவர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி அறிவுரை வழங்கினார். பீகார் தேர்தலில் தேஜ கூட்டணியின் வெற்றி பிரதமர் மோடியின் விக்சித் பாரதத்தின் மீதான தொலைநோக்கு பார்வை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறினார்.
பீகாரில் இருநூற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட பிரசாந்த் கிஷோரின் சன் சுராஜ் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. தேர்தலில் நிதிஷ்குமாரின் கட்சி இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றால் அரசியலில் இருந்து விலகுவதாக பிரசாந்த் கிஷோர் கூறியிருந்த நிலையில் அவர் அரசியலை விட்டு விலகுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
பீகார் தேர்தலில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதன் மூலம் நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலிலும் பாஜக தில்லுமுள்ளு செய்திருப்பது வெளிப்படையாக தெரிகிறது என பொள்ளாச்சி எம்பி ஈஸ்வரசாமி கூறினார். தேர்தலில் போட்டியிட சொத்து விவரங்களை குறைத்து தவறான தகவல்களை தெரிவித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணிக்கு எதிராக தேர்தல் ஆணையம் தொடர்ந்த வழக்கில் இவ்வழக்கில் தலையிட எந்த முகாந்திரமும் இல்லை என்று கூறி மேல்முறையீட்டு மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்துள்ளது. இவ்வழக்கு தொடர்பாக சென்னை ஹைகோர்ட்டையே அணுகலாம் என்றும் உத்தரவிட்டுள்ளது.
பீகார் தேர்தல் முடிவுகள் என்டிஏ கூட்டணியின் மணிமகுடத்தில் மற்றுமொரு மாணிக்கம் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவுகள் பிரதமர் மோடியின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி. பீகாரில் பிரச்சாரம் செய்த ராகுல் அபண்டமான குற்றச்சாட்டுக்களை வைத்தும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துவிட்டதாக பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்தார். பீகார் தேர்தலில் பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறும் என ஏற்கனவே கணிக்கப்பட்டதுதான். அது தற்போது நடந்துள்ளதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
தமிழக குழந்தைகளின் ஊட்டச்சத்து, ஆரோக்கியம், கல்வி, விளையாட்டு என முன்னூற்று அறுபது டிகிரியில் யோசித்து திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. குழந்தைகளின் எதிர்காலம் சிறக்க அவர்களின் முன்னேற்றத்திற்கு என்றும் துணை நிற்போம் என உதயநிதி கூறினார்.
தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சி எதிர்க்கட்சியாக இல்லை. இப்படி போனால் உதிரி கட்சியாக கூட இருக்க முடியாது. மக்களை சந்திக்க தெம்பில்லாமல் எஸ் ஐ ஆர் என்ற குறுக்கு வழியை பாரதிய ஜனதா கையில் எடுத்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். பீகாரில் எதிர்க்கட்சிகளுக்கு மக்கள் பொருத்தமான பதிலடியை கொடுத்துள்ளனர். அதிமுக சார்பாக பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, நிதிஷ்குமார் ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என இ பி எஸ் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் சதி தற்போது அம்பலமாகிவிட்டது. பாரதிய ஜனதா என்பது கட்சியல்ல, அது ஒரு மோசடி என விமர்சித்த உ பி முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ், பீகாரில் நடந்த எஸ் ஐ ஆர் விளையாட்டு தமிழகம், மேற்குவங்கம், உபியில் எடுபடாது என்றார். திமுக ஆட்சியின் சாதனைகளை சொல்ல முடியாமல் எதிர்க்கட்சிகளை விமர்சிக்கும் அரசியல் கத்துக்குட்டி உதயநிதிக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறியுள்ளார்.
திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நவம்பர் பதினெட்டாம் தேதி பாமக மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் கூட்டம் நடத்தப்படும் என ராமதாஸ் அறிவித்துள்ளார்.
காங்கிரசுக்கு அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்கிறார் செல்வ பெருந்தகை. காங்கிரஸ் மக்களுக்கான இயக்கம், வெற்றி தோல்விகளை பற்றி நாங்கள் கவலைப்படுவது இல்லை. ஜனநாயகத்தை வீழ்த்த யாராவது நினைத்தால் மக்கள் வெகுண்டு எழ வேண்டும் என்றார். பீகாரில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி ஒரு தொகுதியிலும் கூட முன்னிலை பெறாத நிலையில் வெறும் பத்தாயிரத்திற்கு விலை போன தேர்தல் என ஜன் சுராஜ் கட்சி விமர்சித்துள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு தவெக தலைவர் விஜய் வருவாரா மாட்டாரா என இப்போது கூற முடியாது. போக போக விஜய் என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புள்ளது என பாஜ அனைத்து பிரிவு மாநில இணை அமைப்பாளர் நாச்சியப்பன் தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி பின்னடைவு குறித்து பேசிய கர்நாடக முதல்வர் சித்தராமையா, மக்கள் முடிவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.
தமிழகத்தின் செல்ல குழந்தைகளே, உங்கள் கனவுகள் பெரியதாக இருக்கட்டும். அந்த கனவுகளை நிறைவேற்ற முயற்சி, சக்தி, துணிவு மூன்றும் துணை நிற்கட்டும் என எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தை உலுக்கிய நானூறு கோடி ரூபாய் மின்மாற்றி கொள்முதல் ஊழல் தொடர்பாக முப்பது மாதங்களாகியும் வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பிய அன்புமணி, இது தொடர்பாக தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தினார். பீகார் மக்கள் தொடர்ந்து இண்டி கூட்டணியை புறக்கணித்துள்ளனர். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களும் இண்டி கூட்டணியை புறக்கணிப்பார்கள் என நயினார் நாகேந்திரன் கூறினார். தமிழகத்தில் அரிசி பருப்பு கிடைக்கிறதோ இல்லையோ, கஞ்சா தாராளமாக கிடைக்கிறது என AIADMK M P C V Shanmugam கூறினார்.
தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் நாளை தொடங்கி வைக்கிறார். தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கப்பட உள்ளது. அதிமுகவிலிருந்து விலகி கடந்த ஆகஸ்டில் திமுகவில் இணைந்த மைத்ரேயனுக்கு திமுக கல்வியாளர் அணி துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு திமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். மேகதாதுவில் அணை கட்டும் எண்ணங்களை கர்நாடக அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்திய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், இதுகுறித்து தமிழக அரசு ஒரு அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி நம்முடைய எதிர்பார்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றார். தேமுதிக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. எங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் முரசுதான். அந்த முரசு சின்னத்தில் தான் தேமுதிக வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என பிரேமலதா கூறியுள்ளார்.
குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உங்களின் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் நிற்பேன். உங்கள் அனைவரையும் பரந்த பார்வையும் பகுத்தறிவும் கொண்ட உலக குடிமக்களாக வளர்த்தெடுப்பேன் என கூறியுள்ளார். மனதில் எவ்வித அழுக்கும் இல்லாத, யாரை குறித்தும் ஜட்ஜ்மெண்ட் செய்யாத, தங்களின் வாழ்க்கை குறித்து அழகான கனவு காணும் குழந்தைகள் அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்துள்ளார். நாளைய உலகின் சிற்பிகளாகிய குழந்தைகள் அனைவருக்கும் குழந்தைகள் தின வாழ்த்துக்கள் என தெரிவித்த நயினார் நாகேந்திரன், குழந்தைகளின் கல்வியோடு சேர்த்து அவர்களின் தனித்திறமைகளையும் போற்றி வளர்ப்போம் என்றார்.
பீகார் தேர்தலில் கொலை வழக்கில் கைதாகி நீதிமன்ற காவலில் உள்ள ஐக்கிய ஜனதாதளத்தின் மொகாமா தொகுதி வேட்பாளர் அனந்த்குமார் சிங் இருபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பிரபல தொழிலதிபர் அனில் அம்பானியின் ரிலையன்ஸ் குழுமம் ரூபாய் நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு கோடி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக செய்தி வெளியிட்ட புலனாய்வு இணையதளம் மற்றும் முன்னணி பத்திரிகைகள் மீது டெல்லி கோர்ட்டில் அனில் அம்பானி அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார்.
பீகார் தேர்தல் வெற்றியை பார்க்கும்போது ஆளும் தேஜ கூட்டணி தலைமையின் மீது மக்கள் பெரும் நம்பிக்கை வைத்திருப்பதை காட்டுகிறது என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் அதன் அமைப்பில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும், பூத் அளவில் மக்கள் தொடர்பை வலுப்படுத்த வேண்டுமென அக்கட்சியின் மூத்த தலைவர் திக் விஜய் சிங் தெரிவித்தார்.
பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதென காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் எஸ் ஐ ஆர் மூலம் அறுபத்தைந்து லட்சம் பேரை நீக்கிவிட்டு ஆட்டம் தொடங்குவதற்கு முன்பே வெற்றியாளரை அறிவித்துவிட்டால் ஜனநாயகம் எப்படி பிழைக்கும் என்றும் கேள்வி எழுப்பினார். ஆந்திர மாநிலத்தில் முதலீடு செய்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அனுமதி வழங்கப்படும் என இந்திய ஐரோப்பா வணிக கூட்டாண்மை வட்டமேசை கூட்டத்தில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தொழில் நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
மேற்குவங்க மாநிலத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் ஆதார் கார்டுதாரர்கள் தற்பொழுது உயிருடன் இல்லை என்ற விவரத்தை தேர்தல் ஆணையத்திடம் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான யு ஐ டி ஏ ஐ தெரிவித்துள்ளது.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சிறந்த சுற்றுலா மையமாக மாற்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார்.
பீகார் தேர்தல் முடிவுகளில் பாஜ அங்கம் வகிக்கும் என் டி ஏ கூட்டணி முன்னிலை பெற்றுள்ள நிலையில் இதை மேற்கோள் காட்டி அடுத்து மேற்கு வங்கம்தான் பாஜகவின் அடுத்த வெற்றி இலக்கு என மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். உமர், முஜுமில், ஷாஹின் ஆகிய டாக்டர்கள் திட்டமிட்டு டெல்லி கார் வெடிகுண்டு சதி செயலில் ஈடுபட்டதுடன் அவர்கள் திரீமா என்ற சுவிஸ் செயலியை பயன்படுத்தியது விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இந்திய ராணுவத்துக்கு இரண்டாயிரத்து தொன்னூற்று ஐந்து கோடி ரூபாயில் I N V A R பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் வாங்க பாரத் டைனமிக்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தானது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ரயில் நிலையங்களில் மட்டும் ஒன்பதாயிரம் குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் உதவிகள் வழங்கப்பட்டதாக கூறியுள்ளது. மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவின் பிறந்த நாளை ஒட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக காஷ்மீரைச் சேர்ந்த இரு டாக்டர்கள் உள்பட மேலும் ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மறைந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் புதுப்பிக்கப்பட்ட பராசக்தி அம்மன் தேர் வெள்ளோட்டம் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கல்பாத்தியில் பிரசித்தி பெற்ற விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோயில் திருத்தேரோட்டம் இன்று துவங்கியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கைலாசபதே மகா கணபதிக்கு ஜெய் என பக்தி கோஷத்துடன் தேரை இழுத்தனர்.
கமுதி அருகே நாராயணபுரம், கல்லுப்பட்டி கிராமங்களில் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை முத்தாலம்மன் சிலை எடுப்பு திருவிழாவில் அம்மன் கண்ணை துணியால் கட்டி தீப்பந்தங்கள் ஏந்தி முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்து வழிபட்டனர். மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உண்டியல் எண்ணும் பணி நேற்று நடந்தது. காணிக்கையாக எண்பத்து நான்கு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாயும் நாற்பத்தி மூன்று கிராம் தங்கமும் ஆறு கிலோ எண்ணூற்றி பதினோரு கிராம் வெள்ளியும் பதினெட்டு கிலோ நூற்றி எழுபத்தைந்து கிராம் பித்தளையும் இருந்ததாக கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் சூறைக்காற்று வீசுவதால் பாம்பன் மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. படகுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தி வைக்க மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். தாம்பரம் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக பயிற்சி விமானம் மாமல்லபுரம் அருகே கீழே விழுந்து நொறுங்கியது. விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்.
பீகார் சட்டசபை தேர்தலில் என் டி ஏ கூட்டணி முன்னிலை வகித்ததால் மதுரை, கன்னியாகுமரியில் பாரதிய ஜனதாவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். வங்கக்கடலில் பலத்த காற்று வீசுவதால் ராமேஸ்வரம் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான அஸ்வத்தாமன், அஞ்சலை உள்ளிட்ட பனிரண்டு பேர் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நெருக்கமான ஜெயபால் என்பவர் கைதானார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழி தீர்க்க திட்டம் தீட்டுவதாக கிடைத்த தகவலை அடுத்து ஜெயபாலை போலீசார் கைது செய்தனர்.
கோவை மணிக்கூண்டுக்கு நேற்று வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் மோப்பநாய் உதவியுடன் நள்ளிரவு வரை போலீசார் சோதனை நடத்தினர். வெடிகுண்டு எதுவும் சிக்காததால் மிரட்டல் வெறும் புரளி என தெரியவந்தது. டெட் தேர்வு நடைபெறுவதால் புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்ய வரும் ஜனவரி மூன்றாம் தேதி வேலை நாளாக செயல்படும் என புதுச்சேரி அரசு தெரிவித்துள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கின் தற்போதைய நிலை குறித்து கேட்டறிந்த நீதிபதி விசாரணையை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
தங்கம் விலை இன்று காலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் குறைந்த நிலையில் தற்போது மேலும் எட்நூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுக்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூற்று நாற்பதுக்கு விற்பனை ஆகிறது. இன்று மட்டும் சவரனுக்கு ஆயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்துள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தொன்றில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி மூன்றாம் தேதியை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
கடந்த சில நாட்களாக முட்டை விலை அதிகரித்து வரும் நிலையில் நாமக்கல்லில் ஐநூற்று எண்பது காசுகளாக இருந்த முட்டை கொள்முதல் விலை தற்போது ஐந்து காசுகள் உயர்ந்து ஐநூற்று எண்பத்தைந்து காசுகளாக அதிகரித்துள்ளது.
கோவை வெள்ளோடு அருகே கனகபுரத்தில் வளர்ப்பு நாய் கடித்து ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட மாணவர் ரமேஷ் பலியானார். ரமேஷ் கடந்த பத்து நாட்களுக்கு முன் மருத்துவமனையில் சேர்ந்தார். இன்று சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார்.
தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வரும் பதினாறாம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக தவெக அறிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொள்கிறார். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் அறங்காவலர் நியமன விவகாரத்தில் வரும் பதினெட்டாம் தேதி வரை எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோவை ஏர்போர்ட் அருகே மூன்று பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கல்லூரி மாணவி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். படுகாயமடைந்த அவரது ஆண் நண்பரும் குணமடைந்து வீடு திரும்பினார்.
ராமநாதபுரம் மாவட்டம் செட்டியக்கோட்டையைச் சேர்ந்த மூதாட்டி சச்சிதானந்தத்தை கீழே தள்ளி பைக்கில் வந்த இளைஞர்கள் ஏழு சவரன் தங்கச் செயினை பறித்து சென்றனர்.
கோவை மாவட்டம் பன்னிமடையில் விவாகரத்து தர மறுத்த மனைவியை கார் டிரைவரை வைத்து கொலை செய்த அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கவி சரவணகுமார் கைது செய்யப்பட்டார். இந்தோனேஷியாவின் மத்திய ஜாவா மாகாணத்தில் பெய்த கனமழை காரணமாக மூன்று கிராமங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பனிரண்டு வீடுகள் இடிந்தன. இடிபாடுகளில் சிக்கி இரண்டு பேர் உயிரிழந்தனர். இருபத்தோரு பேர் மாயமாகியுள்ளனர்.
ஈரான் ஏவுகணை திட்டத்துக்கு உதவுவதாக கூறி இந்தியாவின் ஃபார்ம்லேண்ட் ரசாயன நிறுவனத்துக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. ஏவுகணை உற்பத்திக்கான ரசாயனத்தை ஏற்றுமதி செய்வதாக கூறி தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் நடைபெற்று வரும் செஸ் உலகக்கோப்பையின் நான்காவது சுற்றில் ரஷ்யாவின் டானில் டுபோவுடன் விளையாடி இந்தியாவின் பிரக்ஞானந்தா தோல்வியடைந்து தொடரிலிருந்து வெளியேறினார்.
காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகமான காந்தாரா சாப்டர் ஒன்னில் வில்லனாக நடித்தவர் குல்ஷன் தேவையா. இவர் அடுத்து தமிழில் கால் பதிக்கிறார். ஆதித்யாதர் இயக்கத்தில் மாதவன் நடிக்கும் லெகசி வெப் தொடரில் இவரும் ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். ஆக்ஷன் கிரைம் கதையில் உருவாகும் இந்த தொடரில் கௌதம் ராம் கார்த்திக், நிமிஷா விஜயன் ஆகியோரும் நடிக்கின்றனர். கவினுடன் ஆண்ட்ரியா நடித்துள்ள மாஸ்க் படம் நவம்பர் இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆகிறது. ஆண்ட்ரியா அளித்த ஒரு பேட்டியில், வடசென்னை படத்தில் நான் நடித்த சந்திரா வேடத்திற்கு நிறைய பாராட்டுகள் கிடைத்தாலும் அடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. நிஜமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு பல ஹீரோக்கள் அவர்களது படங்களில் பெண்களுக்கு பவர்ஃபுல்லான வேடங்கள் தர விரும்புவதில்லை என்றார்.
இயக்குனர் ஆனந்த் எல் ராய், நடிகர் தனுஷ், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் ஆகியோர் கூட்டணியில் மூன்றாவது முறையாக ஹிந்தியில் உருவாகியுள்ள படம் தேரே இஷ்குமேன். கிருத்தி சனோன் நாயகி. இதிலிருந்து வெளியான தேரே இஷ்குமேன் பாடல் மூன்று வாரங்களில் நூறு மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது.
நடிகர் அஜித்தை சந்தித்த சூரி, அவரை பார்த்த நொடியிலேயே புரிந்தது, உண்மையான வெற்றி உருவாக்கப்படுவதில்லை, அது தினமும் உழைப்பாலும் மன வலிமையாலும் சம்பாதிக்கப்படுகிறது. அவருடன் நடந்த உரையாடல் அமைதியாக இருந்தாலும் ஆழமான அர்த்தம் கொண்டது என்று சூரி பதிவிட்டுள்ளார்.
அர்ஜுன் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் தினேஷ் லட்சுமணன் இயக்கியுள்ள படம் தீயவர் குலை நடுங்க. இப்பட விழாவில் பேசிய ஐஸ்வர்யா, இது ஒரு உண்மை சம்பவ படம். இயக்குநர் சொன்னது போல எனது உடல் நடுங்கிவிட்டது. உண்மையான கதையை சொல்லும்போது மக்கள் நெருக்கமாக உணர்வார்கள் என்றார்.
இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கியுள்ள கும்கி டூ படத்தை வெளியிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திரைப்பட தயாரிப்பாளரின் கோரிக்கையை ஏற்று சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை தழுவி மா வந்தே என்ற படம் இந்தியில் உருவாகிறது. அவரது வேடத்தில் உன்னி முகுந்தன் நடிக்க கிராந்திகுமார் இயக்குகிறார். இப்போது இதில் மோடியின் அம்மா ஹீராபென் வேடத்தில் நடிகை ரவீனா டாண்டன் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார்.